எனதன்பு பார்வையாளர்கள் அனைவருக்கும் என் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்று பிறந்திருக்கும் விசுவாவசு வருடம் அனைவருக்கும் நன்மை பயக்க வேண்டும். இந்நன்னாளில் நாம் அனைவரும் வளமும் நலமும் பெற்று இருக்க நாம் அனைவரும் இறைவனை வேண்டுவோம். சித்திரை வருஷப்பிறப்புக்கு முதல் நாள் நம்மக்கிட்ட இருக்க பழங்கள் எல்லாமே எடுத்து சாமி இடத்துல வச்சுட்டு, சாமிக்கு பூவெல்லாம் போட்டு வச்சுட்டு, அந்த கனி எல்லாத்தையுமே வந்து பின்னாடி கண்ணாடி வச்சு அந்த கண்ணாடியில் பார்க்குறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. மா, பலா, வாழை முக்கனி வைக்கிறது சிறப்புங்க. நான் வந்து ஒரு ஆப்பிள், ஆரஞ்சு, எலுமிச்சம்பழம், திராட்சை இது எல்லாமே வச்சுருக்கேன். கூட முக்கனியும் வச்சுருக்கேங்க. சித்திரை முதல் நாளன்று கனி காணும் பழக்கம் வந்து கேரளாவிலேருந்து தாங்க நம்ம நாட்டுக்கெல்லாம் வந்துச்சு. எங்கேருந்து வந்தாலும் இது ஒரு நல்ல நிகழ்வு தானேங்க. வருஷத்தின் முதல் நாள் வந்து இந்த மாதிரி மங்களகரமாக பார்த்துட்டு விளக்கேற்றி சாமி கும்பிட்டு ஆரம்பிக்கிறது மிகவும் சிறப்பு இல்லைங்களா? இன்று பிறந்திருக்கும் இந்த புது வருடம் எல்லாருக்கும் வளமும் நலமும் நிறைந்து நல்ல மகிழ்வான வாழ்க்கையை கொடுக்கணும்னு நம்ம எல்லாரும் இறைவன்கிட்ட வேண்டுவோங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.